Hi friends, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம்லாம் மெச்சூர்ட் ஆகிடுச்சா, நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேனா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு லாங் பிரேக் எடுத்துகிட்டு தான் நான் வீடியோ போட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அப்புறம் வீடு ஷிஃப்ட் பண்ணேன். இந்த மாதிரி நிறைய ரீசனால் தொடர்ந்து என்னால் வந்து வீடியோ போட முடியல. ஆனாலும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இனிமேல் வந்து வீக்லி 3 வீடியோஸாவது நான் போடுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். கோல்டு ரேட் நம்ம 9:30க்கு அப்டேட் பண்ணுவோம் இல்லையா நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில், அதுவும் என்னால் வந்து கண்டினியூஸாக அப்டேட் பண்ண முடியல. நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது மட்டும்தான் அப்பப்போ போட்டேன். அதுவும் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கும் உங்ககிட்ட நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி டேட் பார்த்திங்கன்னா 25 September 2024. இன்றைக்கி கோல்டு வந்து 7060 ரூபா விற்குது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், முன்னாடி 4900 அந்த ரேஞ்சில் இருக்கும்போது 5000க்கு வந்ததுக்கப்புறம் 5000லேருந்து ரேட் குறையவே இல்லை. அதுக்கப்புறம் 6000 ஒன்ஸ் டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6000லேருந்து ரேட்டு சுத்தமாக குறையவே இல்லை. அதே போல் இப்போ வந்து 7000 வந்து டச் பண்ணிடுச்சு. இது இன்க்ரீஸ் ஆகுமா, இந்த ரேட்டு டிக்ரீஸ் ஆகுமா அப்படின்றத கண்டிப்பாக வந்து நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. கோல்டு ரேட்டு வந்து இப்போ சடனாக வந்து அந்த பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட்டால் நமக்கு வந்து ரெடியூஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா போர் நடக்கிறது, இந்த மாதிரி ரீசன்ஸால் வந்து ரெடியூஸ் ஆகலாம் ரேட்டு. அது வந்து ஒரு சடன் டவுன்ஃபால் மட்டும்தான். திரும்ப ஒன்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி டைம் பார்த்து நம்ம பல்காக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அப்போ நம்ம புதுசாக கோல்டு வாங்கி சேவ் பண்ணாமல் நம்ம இப்போது நான் வாங்கினது குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களுக்குலாம் நான் அப்போவே சொன்னேன், கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும், கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் யூஸ் பண்ணி கோல்டு காயின்ஸ் நிறையா பேர் வாங்கினேன்னு சொல்லிட்டும் கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேவ் பண்ணி உங்கள் சேவிங்ஸில் ஒரு பகுதியை தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் வந்து ரிப்பீட்டடாக அதுக்காக தான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 7060 ரூபாய் விற்குது கோல்டு ரேட்டு. இந்த கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வந்து தங்கமயில் டிஜி கோல்டில் நீங்கள் போட்டிருந்தீங்க, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணதை பற்றி நீங்கள் வீடியோவே போடலை, உங்களை பார்த்துட்டு தான் நாங்களும் வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம் டிஜி கோல்டில், எப்படி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ப்ரமோஷனுக்காக நான் உங்களுக்கு சொல்லலை, நானே உண்மையாலுமே ஓப்பன் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோவில் சொன்னேன். எனக்கு டேட் ஆஃப் மெச்சூரிட்டி பார்த்திங்கன்னா 28 September 2024 தான் எனக்கு மெச்சூர்ட் ஆகுது. இன்னும் 3 டேஸ் இருக்குது. ஆகும்போது கண்டிப்பாக நான் எப்படி பண்ணேன், என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணேன், எப்படி நான் பர்ச்சேஸ் பண்ணேன்ட்டு ஆர்ட்ரு பண்ணுறதுலேருந்து என் கைக்கு வீட்டுக்கு வர வரைக்கும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு செப்பரேட்டாகவே வீடியோ போடுவேன். ஸோ இன்னும் எனக்கு மெச்சூர்ட் ஆகலை. எவ்வளோ கிராம்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டிருந்தீங்க. 4 கிராம்ஸ் கிட்ட எனக்கு ஆட் ஆகிருக்கு. 3.9 அந்த சம்திங் கிராம்ஸ் வந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ நான் வந்து 4 கிராம்ஸ் கோல்டு காயின் வந்து தங்கமயிலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். அதை பற்றின செப்பரேட் வீடியோ நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும்.
நெக்ஸ்ட்டு ஸ்ரீகுமரன்லேயும் இன்னும் 2 மாதம் வந்து சீட்டு பெண்டிங் இருக்குது, இன்னும் முடியலை. ஸ்ரீகுமரனில் கட்டிகிட்ருக்கிற சீட்டும் பார்த்திங்கன்னா 2000 மந்த்லி பே பண்ணுறதுக்கு இன்னும் 2 மாதம் கட்டிட்டு தான் நான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஒன்று டிசம்பர் எண்டில் பர்ச்சேஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஜான்வரியில் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தெரில. கல்யாணில் சீட்டு முடிஞ்சிருச்சு. செப்டம்பரில் வந்து செப்டம்பர் 7, 8 அந்த டைமில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். 6800 அந்த ரேட்டில் வந்து கோல்டு ரேட் இருக்கும்போது நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணேன், இந்த மாதிரி சேஃப்டி ரீசன்ஸால் இப்போ என் கையில் வந்து ஜுவல் இல்லை. ஒரு எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய கல்யாணில் நான் நகை பர்ச்சேஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸையும் நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். வேஸ்டேஜ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு சிங்கிள் ஸ்டோன் வச்சுருந்தா கூட வேஸ்டேஜ்லாம் 28 இந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் ஒரு நார்மல் செயினும் ஒரு பெண்டன்ட்டும் தான் வந்து அதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக வந்து அதை ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிக்கிறேன். கல்யாணில் என்னென்னலாம் நான் வந்து அட்வான்டேஜாக பார்த்தேன் பர்ச்சேஸ் பண்ணும்போது, ஏன்னா எனக்கும் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ். டிஸ்அட்வான்டேஜாக என்னென்ன பார்த்தேன் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறவங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இப்போது நம்ம மற்ற ஷாப்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது மேனுவலாகவே வந்து மேனேஜர்ஸ் வந்து நமக்கு ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுப்பாங்க வேஸ்டேஜ். பட் கல்யாணில் பார்த்திங்கன்னா எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக தான் பண்ணுறாங்க. சிஸ்டமில் என்ன டிஸ்கவுண்ட் நமக்கு ஆட் ஆகுதோ அது மட்டும்தான். இப்போது நீங்கள் ஒரு 50 கிராம் நீங்கள் வந்து சேவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு அந்த சேவ் பண்ணியிருக்கிற கிராம்ஸுக்கு வேஸ்டேஜில் எந்த டிஸ்கவுண்ட்டுமே அவங்க கொடுக்கல. நீங்கள் 50 கிராம் சேவ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 2 கிராம் 3 கிராம் வாங்கினீங்கன்னா அதுக்கு தான் வந்து உங்களுக்கு வேஸ்டேஜில் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. நாங்கள் பண்ண முடியாது, எல்லாமே வந்து சிஸ்டமில் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா அட்வான்டேஜாகவும் சொல்லலாம், டிஸ்அட்வான்டேஜாகவும் சொல்லலாம். ஏன்னா நம்ம பேசியிருந்தால் இன்னும் குறைச்சிருக்கலாமோ அப்படின்ற ஃபீலிங்கும் நமக்கு இருக்காது. எல்லாத்துக்குமே காமனாக தான் போடுறாங்க. வேஸ்டேஜ் கம்மியாக அதிகமானு கேட்டிங்கன்னா கல்யாணில் வேஸ்டேஜ் வந்து அதிகமாக தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். சில நகைகளுக்கு வந்து கம்மியாக இருக்குது, சிலதுக்கு வந்து அதிகமாக இருக்குது. நமக்கு ஓரளவுக்கு பிடிச்ச டிசைன்னு நம்ம பார்த்து எடுக்க போகிறதுக்கு எல்லாத்துக்குமே வேஸ்டேஜ் நிறையா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ ஆன்டிக் இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா 28% வரைக்கும் அதுக்கு வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க. நெக்ஸ்ட்டு இப்போது 20.5% வரைக்கும் வேஸ்டேஜ் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது வந்து ஒர்த்து தான் கண்டிப்பாக. இன்னொன்று, இப்போது நீங்கள் ஒரு 12% வேஸ்டேஜில் ஒரு நகை எடுக்கிறீங்க, 28%ல் ஒரு நகை எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து போடுறாங்க. இப்போது ஜிஆர்டியில் மற்ற ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18% ஃப்ரீனா நீங்கள் 12 எடுத்தாலும் அவ்வளோதான், அவ்வளோ இதில் வந்து எதுவும் சேஞ்சஸ் வந்து பண்ண மாட்டாங்க. இப்போ 28 எடுத்தோன்னா இந்த 28லேருந்து 18%க்கு டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு 10% வந்து நமக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் நம்ம கம்மியாக எடுக்கிறோம், ஒன்று அதிகமாக எடுக்கிறோம், ஒன்று கம்மியாக எடுக்கிறோங்கும்போது ஆவரேஜ் வேஸ்டேஜ் தான் அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் கொஞ்சம் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அதுக்கு.
எக்ஸ்ட்ரா இப்போ ஒரு 28.5%இல் ஒன்று எடுக்கிறீங்க, 12%இல் ஒன்று எடுக்கிறீங்கன்னா ஆவரேஜ் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற 0.5% வேஸ்டேஜ் மட்டும் நம்ம கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்மியான வேஸ்டேஜில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு போனோன்னா வந்து கொஞ்சம் நம்ம பேசிக்கான மாடல்ஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். ஒரு சிங்கிள் ஸ்டோன் இருந்துச்சுன்னா கூட அதுக்கான வேஸ்டேஜ் 20%ஐ விட அதிகமாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு டி நகர் பிரான்ச்சை பொறுத்தளவுக்கு கலெக்ஷனும் வந்து நல்லாயிருக்கு. கல்யாணம் பொறுத்தளவுக்கு ஸ்ரீகுமரன்லேயும் நான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் சொல்கிறேன். இதுதான் வந்து இதை பற்றின அப்டேட். நெக்ஸ்ட்டு வந்து நியூ சீட்டு ஜாயின் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இல்லை, நான் இன்னும் நியூ சீட்டு வந்து கல்யாண்லேயோ எங்கேயுமே ஜாயின் பண்ணல. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயே நம்ம கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா போட்டு ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. கோல்டு ரேட்டும் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. என்கிட்ட இருந்த அமௌண்ட்லேயே கொஞ்சம் வந்து நான் கோல்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் கோல்டு காயின்ஸ் போட்டுட்டு தான் வந்து நகை பர்ச்சேஸ் பண்ணேன். நான் சேவ் பண்ணி வச்சுருந்த காயின்ஸ்லாம் கொடுத்துட்டு. ஸோ பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எனக்கு கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணுற ஐடியாவே இல்லை. இது வந்து தப்பான மோட்டிவேஷனாக கூட போகும். நான் வீடியோவில் சொல்லும்போது கோல்டு ரேட் ரொம்ப வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதால பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வந்து கம்மியாகுது. முன்னாடி ஒரு 5000 இருக்கும்போது, கோல்டு ரேட் இருக்கும்போது ஒரு 10,000 11,000 நம்ம சேவ் பண்ணோன்னா 2 கிராம் காயின் வாங்கலாம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ ரொம்ப அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதால இப்படி ஏறிட்டே இருக்குது. இப்போ சீட்டு கட்டும்போது கூட பார்த்திங்கன்னா கட்ட ஆரம்பித்தது 5200 ரூபா ரேட்டில் ஆரம்பித்தோன்னா இப்போ வந்து 7000 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இருக்கும்போது ரொம்பவே டிஃப்ரென்ஸ் வருது. ஸ்கீம்ஸும் நிறைய ஷாப்ஸில் வந்து நிறைய சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டே கம்மியாகிற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு நான் எதுவும் ஜாயின் பண்ணலை என்னோடய பர்சனல் ரீசன்ஸால். நான் இந்த ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணது, வீடு ஷிஃப்ட் பண்ணது, பர்சனலாக எனக்கு நிறைய செலவுகள் இருந்ததால் இப்போதைக்கு நான் சீட்டு வந்து ஜாயின் பண்ணலை. மேபி ஜான்வரியில் வந்து ஏதாவது ஒரு கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீமில் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணுவேன். கல்யாணில் கண்டினியூ பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சீட்டு போட்டு இதே ஸ்கீம் அவங்கக்கிட்ட இருந்துச்சுன்னா இப்போ வேஸ்டேஜ் 18%ஆக கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கண்டினியூ பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இன்னமும் நான் எந்த சீட்டுமே ஜாயின் பண்ணல. தங்கமயில் டிஜி கோல்டு க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா ஸ்டார்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு இன்னும் நான் முடிச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை பற்றி யோசிக்கணும். டிஜி கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீமில் நம்ம வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிலாம் பே பண்ணுறதால லாபமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக 100% வந்து லாபம்தான். நான் இப்போது 24,475 ரூபா பே பண்ணியிருக்கேன். ஆவரேஜாக நான் இப்போ எவ்வளோக்கு கோல்டு வாங்கியிருக்கேன்னா, நான் கட்டின அமௌண்ட்டு ப்ளஸ் ஆட் ஆகிருக்கிற கிராமையும் டிவைட் பண்ணி பார்த்தா தெரியும், 6300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் நம்ம ஒரு கிராம் கோல்டு. இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா 7060 ரூபாய் விற்குது. இப்போது ஒரு உண்டியல்லையோ ஏதோ ஒரு அக்கௌண்ட்லேயோ இந்த அமௌண்ட்டை நான் சேவ் பண்ணி வச்சுட்டு போயிட்டு கோல்டு காயின் வாங்கினேன்னா எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ 4 கிராம் Gold காயினோட ரேட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி 30,000க்கு 40 ரூபா தான் கம்மி. நான் வந்து ஒரு 24,475 ரூபா பே பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு 500 to 600 தான் நான் பே பண்ணுற மாதிரி வரும். 25ன்னு வச்சுக்கோங்களேன். 25,000 தான் நான் இப்போ சேவ் பண்ணியிருக்கேன். இப்போ போயிட்டு நான் கோல்டு காயின் வந்து 4 கிராம் வாங்க போகிறேன். அதுவும் நான் மொத்தமாக போடல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அமௌண்ட் போட்டேன். இன்றைக்கி ரேட்டுக்கு நான் ஒரு உண்டியலில் சேவ் பண்ணியோ அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணி வச்சுட்டோ போயிட்டு 4 கிராம் வாங்கணுன்னா எனக்கு 30,000 ரூபாய் வந்து கண்டிப்பாக தேவைப்படும் 4 கிராம் கோல்டு காயின் வாங்க. அப்போ இது வந்து எனக்கு லாபமாக தான் தெரியுது. உங்ககிட்ட பல்காக அமௌண்ட் இருந்துச்சுன்னா அப்பயே போய் கொடுத்துட்டு நீங்கள் கோல்டு காயின் வாங்கலாம். பல்க் அமௌண்ட்டில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணும்போது தங்கமயில் வந்து எனக்கு லாபமாக தான் தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நான் ஸ்ரீகுமரன்லேயும் பார்த்துட்டு எவ்வளோ கிராம் சேர்ந்துருக்கு, நான் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இன்னும் ஒரு சஜஷன் உங்கள்கிட்ட நான் கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். இப்போது நம்ம சேனலுக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எனக்கு எல்லாமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் வரும். நான் ஜுவல்ஸ் காமிச்சு போடுற வீடியோஸில் மட்டும் சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். ஸோ இனிமேல் ஃப்யூச்சரில் வர வீடியோஸில் வந்து ஜுவல்ஸ் காமிக்காமல் நம்ம வந்து ஜென்ரலாக சேவிங் ஸ்கீம்ஸ் பற்றியோ, மணி சேவிங் டிப்ஸ் பற்றியோ, எப்படி சீட்டு போடலாம், எப்படி சேவ் பண்ணலான்றதை பற்றியோ, கோல்டு ரேட் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா ஃபர்தராக நான் நெக்ஸ்ட்டு வீடியோஸ்லாம் போடுறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரொம்ப நாளாக வந்து நான் கண்டினியூவாக வீடியோ போடாமல் யூடியூப்பில் ஆக்டிவாக இல்லாதப்பையும் எனக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கெலாம் எகெயின் உங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். தொடர்ந்து சேனலை பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் என்னால் முடிஞ்சதை நான் இன்னும் நிறைய சர்ச் பண்ணி உங்களுக்காக கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.